வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை தரவுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பட்டு வளர்ச்சி பணிகளை ஊக்குவிக்கும் வகையில் சிறந்த பட்டு விவசாயிகள், நூற்பாலைகள், விதைக்கூண்டு உற்பத்தியாளர்கள் என பனிரெண்டு பேருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரிசுகள் வழங்கினார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளோம் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பிறை தென்பட்டதால் இன்று முதல் ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படும் என்று தமிழக அரசின் தலைமை காஜி சலாவுதீன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் புதிய மாநில தேர்தல் ஆணையராக ஜோதி நிர்மலாசாமி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சொத்துக்குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் பொன்முடி அவர்கள் மீண்டும் எம்எல்ஏவாக தொடர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் நடிகர் சங்க கட்டிடப் பணிக்காக ஒரு கோடி ரூபாய் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக உறுப்பினர் சேர்க்கைக்கு புதிய ஏற்பாடாக கிராமங்களில் நேரடியாக சென்று மக்களை சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு குறைதீர் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பத்திர விவரங்களை இன்றைக்குள் வெளியிட வேண்டும் என்று எஸ்பிஐ வங்கிகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நூறு மாணவர்களுக்கு மேல் பயிலும் அரசு தொடக்கப் பள்ளிகளில் ஒவ்வொரு பாடத்திற்கும் தலா ஒரு ஆசிரியை நியமிக்க பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கு பதினான்கு கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்துள்ளார். தமிழக அரசு மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதலுக்கான விலைப்புள்ளியை கோரியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் வழக்கத்தை விட ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய இந்திய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற பதினைந்தாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சந்திரயான் போர் திட்டத்தில் இரண்டு ராக்கெட் ஏவுதல் திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பாஜகவுடன் கூட்டணியில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க வலியுறுத்தி ஆளுநரிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனு அளித்துள்ளார். சோளிங்கர் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் ரோப்கார் சேவை வசதி துவங்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான இளங்கலை நீட் நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு மார்ச் பதினாறாம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து தேசிய தேர்வு மையம் அறிவித்துள்ளது. வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் தொடங்க உள்ளதாக தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. தமிழ் தெம்பு என்னும் மண் சார்ந்த பண்பாட்டு கலை திருவிழா கோவை ஈசா யோகா மையத்தில் மார்ச் பதினேழாம் தேதி வரை தினமும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேமுதிகவில் ஐடி விங் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய நிர்வாகிகளை நியமித்து பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிந்தவுடன் அந்த விடைத்தாள்களை எட்டு நாட்களுக்குள் திருத்தி முடிக்க வேண்டும் என தேர்வுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் ஒன்றாம் தேதியுடன் நிறைவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி டாலராக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை இருபது காசுகள் குறைந்து எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.